பெரியாரிடம் பெண்ணியம் பயின்ற தி.க.வினர் வீட்டில் ஆண் - பெண் சமத்துவம் உள்ளதா என இந்த காணொலியில் பார்ப்போம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு இருந்தால் இன்னும் நிறைய விரிவாக ஆர்வமாக எழுதலாம். பேசலாம். நன்றி இனி காணொலி. பெண்ணியம் பற்றி பேச சொன்னால் தி க ஆசாமிகள் மணிக்கணக்கில் பேசுவார்கள் நாள்கணக்கில் பேசுவார்கள். உண்மையில் அவர்களின் பெண்ணிய யோக்கியதை எத்தகையது. பெண்களுக்கு எந்தளவுக்கு மதிப்பும் மரியாதைத் தருகிறார்கள். வீட்டு பொறுப்புகளை மனைவி தலையில் கட்டுகிறார்களா அல்லது பகிர்ந்து கொள்கிறார்களா என பார்த்தோமேயானால். மேடையில் பேசியதற்கு முற்றிலும் மாறுபட்டவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு பெரியாரின் நேரிடை வாரிசு கி. வீரமணியே மிக பெரிய சாட்சி. அவர்கள் தங்கள் வாயாலேயே தங்களையும் அறியாமலேயே ஒப்புக்கொண்ட ஒரு உண்மை நிகழ்வை பார்ப்போம். மகளிரணி மகளிர் பாசறையினரிடையே தமிழர் தலைவரின் காணொலி மற்றும் பெண்கள் பிறவித் தொழிலாளிகளா. என்கிற தலைப்பிலும் ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று நாள் விடுதலையில் கி. வீரமணி கூறியது என கலி பூங்குன்றன் ஒரு தகவலை பகிர்ந்தார். அது என்னவென்று பார்ப்போம். நமது பெரியார் மணியம்மை பல்கலைக் கழகத்தோடு ஒப்பந்தம் ஒன்றை போட கனடாவுக்குச் சென்றோம். பல்கலைக்கழக பேராசிரியர்களும் வந்தனர். அதில் சில பெண்களும் உண்டு. கனடாவில் ஒருவர் வீட்டில் தங்குவதற்கு ஏற்பாடாகி இருந்தது. அந்த வீட்டில் ஓர் அம்மையார் மட்டுமே தனியாக இருந்தார். காலை உணவு மதிய உணவு தயாரிப்பில் நமது பல்கலைக் கழக பேராசிரியைகள் ஈடுபட்டிருந்தனர். உணவு பரிமாறியதும் அவர்கள்தான். அப்பொழுது அந்த வீட்டுக்குரிய கனடா அம்மையார் எங்களை பார்த்து கேட்டார். நானும் காலை முதலே பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். வந்ததிலிருந்து எல்லா வேலைகளையும் உங்கள் பெண்களே செய்து கொண்டு இருக்கின்றனர். ஏன் ஆண்கள் உதவி செய்யமாட்டீர்களா. என்று கேட்டபொழுது தான் எங்களுக்கு கி. வீரமணிக்கு சுள்ளென்று உரைத்தது. அன்றிலிருந்து குறைந்தபட்சம் சாப்பிட்ட தட்டை கழுவும் பழக்கத்தில் ஈடுபடுவதுண்டு. என்றாராம் மானமிகு கி. வீரமணி. எண்பத்தேழாம் வயதில் தான் பல மகளிர் மாநாடு நடத்தி புரட்சி செய்த பெண்ணிய போராளியாம் கி. வீரமணிக்கு. சாப்பிட்ட தட்டை கழுவி வைக்க வேண்டும் என்கிற அறிவே வந்திருக்கிறது. அதுவும் இயற்கையாக வரவில்லை. இன்னொருவர் பாடமெடுத்து தான் வந்துள்ளது. அதை பெருமையாக வேறு பீத்திக் கொள்கிறார். இதுநாள்வரை இக்காரியம் செய்யாததற்கு வெட்கப்படுகிறேன் என்றொரு வார்த்தை சொல்லவில்லை.
மேடையில் முழங்கியதற்கும் நடை முறை வாழ்க்கையையும் பார்க்கும்போது. எவ்வளவு பெரிய பித்தலாட்ட ஆசாமியாக இருக்கிறார் என உணர முடிகிறது இல்லையா. பெரியாரின் முதல் தொண்டனாம் மானமிகு கி வீரமணிக்கு. எதானாலோ அடித்து பாடமெடுப்பது போல் ஒரு கனடா நாட்டு பெண்மணி சுளுக்கெடுத்திருக்கிறார் என தான் சொல்ல வேண்டும். ஈ வெ ராமசாமியே கற்றுத்தராத பாடமல்லவா. சொந்த அறிவு வேண்டாம் ஈ வெ ராமசாமி அறிவு போதும் என சொன்னவர் எதை தான் உருப்படியாக கற்றாரோ. பெண் பிள்ளைகளை வேலை பார்க்கவிட்டுக் கொண்டு. நீங்கள் என்ன புடுங்கிட்டா இருக்கீங்க என கேட்டிருக்கிறார் கனடா பெண்மணி. நன்றாகவே கேட்டார். நாக்கை பிடுங்கி கொள்ளும்படியாக கேட்டார் என சொல்லலாமா. அன்றிலிருந்து தான் சாப்பிட்ட தட்டை கழுவும் பழக்கமே பெண்ணிய ஸ்பெஷலிஸ்ட் கி வீரமணிக்கு வந்ததாம். என்னவொரு அறிவொழுக்கமின்மை. அதுநாள்வரை கால் மேல் கால் போட்டுக்கொண்டு. ஒரு ஆண்டை போல் வீட்டுக்காரம்மாவை வீட்டு வேலை பார்க்க மட்டுமே வைத்திருக்கும் அடிமையாக தான் வைத்திருந்து இருக்கிறார் போலும். ஈ வெ ராமசாமி உன் வீட்டுக்காரம்மாவுக்கு கூடமாட ஒத்தாசை செய். என்று கூடவா சொல்லி தரவில்லை அவர் தான் சொல்லி தரவில்லை. அவர் செய்திருந்தால் தானே சொல்லி தர. ஆனால் கி வீரமணிக்கு தானாகவே இதை செய்ய வேண்டும் எனத் தோன்றவில்லையே. கி வீரமணிக்கு. வீட்டுக்குள் பெண்களை இப்படி நடத்திக் கொண்டு மகளிர் மாநாடு நடத்தி புரட்சி செய்துவிட்டாராம். வெங்காய புரட்சி. மகளிர் மாநாடு நடத்தினேன் என சொல்வது கூட பெருமைக்கு மாரடிக்க தானே தவிர இதிலென்ன பலனிருந்தது. இவர் வீட்டு பெண்ணுக்கே கனடா நாட்டு பெண்மணி தானே விடுதலை வாங்கி தந்திருக்கிறார். வாழ்க அந்த கனடா நாட்டு அம்மையார். உண்மையில் அந்த முகம் தெரியாத பெண்மணியை தான் பெரியார் என போற்ற வேண்டும். ஏனையோர் சிறியார்கள் தாம். பெண்ணியம் என வாய்ச் சொல்லில் ஊரை ஏய்த்த சூரர்கள் தான்.